உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே.
சோம ராஜேந்திரனும் நானும் கிட்டத்தட்ட 40 ஆண்டு கால நட்பு. ராசு இளங்கோ, நான், சோம ராஜேந்திரன், கூப்பா பாபு, நாங்கள்லாம் ஒன்னடி முன்னாடியாக கிடந்த நாங்கள். தளபதி எங்கே போகிறாரோ அவர் பின்னாடியே போவோம். எந்த விதமான கூட்டமும் இல்லாமல் ஒரு கார் எடுத்துக்கிட்டு ஆளுக்கு 10 10 ரூபா போட்டு ஷேர் பண்ணி அவர் போகிற பகுதியிலலாம் போய்கிட்டு இருந்தோம் நாங்கள். இப்போ எல்லோரும் சொன்ன மாதிரி அவரோட பலமும் மனசில் பட்டதை பேசுனது தான், அவரோட பலகீனமும் மனசில் பட்டதை பேசுனது தான். அந்த பலகீனத்தை கொஞ்சம் அவர் குறைச்சி சரி பண்ணியிருந்தாருன்னா இன்னும் பல்வேறு பொறுப்புகளுக்கெல்லாம் வர வேண்டிய ஆள் அவர். ஏன்னா அவர் பெரிய சீனியரு. மனசில் பட்டதை பேசுனதுனாலேயே ஒரு சிலருக்கும் அவருக்கும் வருத்தம் வந்து போச்சு. எனக்கும் எங்கள் அவைத்தலைவர் தானா மூணாவுக்கும் அடிக்கடி வருத்தங்கள் வரும். ஆனால் எனக்கும் சோம ராஜேந்திரனுக்கும் ஒரு நாள் 40 வருஷ பழக்கத்தில் ஒரு நாள் கூட ஒரு சின்ன வருத்தம் கூட வந்ததில்லை. அவருக்கு குருநாதரே நம்ம அவைத்தலைவர் தானா மூணா தான். சோம ராஜேந்திரன் எதாக இருந்தாலும் அங்கே வந்து கேட்டுக்கிட்டு தான் மறுவேலை பார்ப்பார். இப்படி ஒரு நிகழ்ச்சியை அவர் இறந்து 15 நாள் தான் ஆகுது. கிளைக்கழக செயலாளர் தம்பி தாய் செந்தில் அவர்கள் எல்லாத்துலேயுமே எடுத்துக்காட்டாக செய்வார். இப்போ ஒரு ஊரில் ஒரு கட்சிக்காரவங்க இறந்தாங்கன்னா 5 வருஷம் 10 வருஷம் ஆகும் நினைவு கொடிக்கம்பம் வச்சு அதை அமைச்சு கொடுக்கறது. ஆனால் அதுலேயும் ஒரு எடுத்துக்காட்டாக கரெக்டாக அந்த 15ஆம் நாளே ஒரு நினைவு கொடி கம்பத்தை ஏற்பாடு பண்ணி அதை இன்றைக்கே செஞ்சு முடிச்சிருக்கிறாப்புல. அதே எங்கள் நண்பருக்கு நீங்கள் செஞ்சதில் நாங்கள்லாம் மகிழ்ச்சி அடைகிறோங்கிறத சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.
உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே, உடன் பிறப்பே கழக உடன் பிறப்பே.